உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நீங்கள் மாதமே பல லட்சங்கள் சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸில் இருந்தீங்கன்னா, இப்போவே நீங்கள் மாதம் 2 லட்சம் 3 லட்சம் ஸ்டேட்டஸில் இருந்தீங்கன்னா அடுத்த அந்த 2.5 வருஷம் இன்னும் ஒரு லட்சம் 2 லட்ச ரூபா அதிகமாக சம்பாதிக்கிற ஸ்டேட்டஸுக்கு கொண்டு போய் விட்டுருவோம் உங்களை. அதனால் முதலில் உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து என்னிடம் காட்டுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு எந்த ஜோதிடம் மேல் நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் காட்டி, எப்பா எனக்கு 11 சனி வருதாமே, எனக்கு எப்படிப்பா என்ன மாதிரியான முன்னேற்றம் வரும், லட்சங்களில் முன்னேற்றம் வருமா, அடுத்த 2.5 வருஷத்தில் கோடிகளில் முன்னேற்றம் வருமானு கேட்டுக்குங்க. இல்லை ஆயிரங்களில் தான் வருமா? குடும்ப தனத்தை பெருக்க சொல்லும். மாதம் இப்போ 3 லட்சம் சம்பாதிச்சா 4 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு வழி வகுத்து கொடுக்கும். 4 லட்சம் சம்பாதிச்சா 5 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு வழி வகுத்து கொடுக்கும். இந்த ஆரம்பிக்கிற 29 மார்ச் 2025 சனிக்கிழமை அன்று மது மாதுவோடு இருப்பதற்கு அதிகாரம் உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 வாட்டி சொன்னால் வானமண்டல தகவல் வந்துருச்சு, நடந்துடும். அதே மாதிரி பணமும் வருது, 5ன்ற தொகை வருது சனிப்பெயர்ச்சி நன்னு. இந்த காலத்தில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மேம்படும், பணவரவு கைக்கு நல்லா வரும், ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும் நடக்கும் நடக்கும். சுபகாரியங்கள், வீட்டுக்கு தேவையான பண்டை பாத்திரங்கள், வெச்ச நகையை அடமானத்திலிருந்து மீட்கும் காலம் காலம் காலம். சடனாக ஒரு சுனாமி வந்து அப்படி பறிச்சுன்னு போன மாதிரி இருக்கும் கையிலிருந்து. 3ன்ற தொகை, 3 லட்சம், 30 லட்சம், 3 கோடி, 30 கோடி போயிடுச்சு. அதாவது வந்து இந்த பணப்பற்றாக்குறை தீரும் காலம் எப்போ? 9 மார்ச் 2026 தான் பணப்பற்றாக்குறை தீருது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி வேலை செய்ய போகிறது என்பதை கூறப்போகிறேன். காலம் 29 மார்ச் 2025 சனிக்கிழமை இரவு 8:26 PM முதல் 3 ஜூன் 2027 வியாழக்கிழமை காலை 9:36 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது.
இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் எல்லாரும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, லாபஸ்தானத்தில் சனி வருது, கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி வச்சுருந்தா தான் கொட்டும், இல்லைன்னா தேள் கூட கொட்டாது. தேள் கொட்டுறது கூட நீங்கள் போய் ஏதாவது நோண்டி பார்க்கணும், அப்போ தான் கொட்டும். அது மாதிரி நீங்கள் கடந்த 30 வருடங்களாக ஏதாவது உழைத்து உங்களிடம் ஏதாவது பொக்கிஷம் இருக்கா? ஏன்னா 30 வருஷத்துக்கு ஒருத்தன் கெட்டவனும் இல்லை, வாழ்ந்தவனும் இல்லைன்னு சொல்கிறது. அந்த 30 வருஷமாக அவங்ககிட்ட ஆற்றல் இருக்கும், திறமை இருக்கும், எண்ணற்ற திறமை இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது திறமைகள் வச்சுருந்தீங்கன்னா தானே. இல்லைன்னா கீரை விற்கிறவங்களுக்கு நல்ல கனவு வந்தால் என்ன நடக்கும்? ஒரு 10 அழாக்கு கீரை நல்லா விற்கும். ரோட்டில் வாழைப்பழம் விற்கிறவனுக்கு நல்ல கனவு வந்தால் என்ன பண்ணும்? அன்றைக்கி ஒரு 10 சீப்பு வாழைப்பழம் அதிகமாக விற்கும், அவ்வளவுதானே. ஒரு பழமுதிர்ச்சோலை வச்சுருக்கீங்கன்னு வைங்க, அங்கே என்ன அன்றைக்கி ஒரு 10 கிலோ பழங்கள் அதிகமாக விற்கும், அவ்வளோதானே. இல்லை 10 கூட பழங்கள் அதிகமாக விற்கும், அவ்வளோதானே. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஏன்னா சனி உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி மட்டுமல்ல, அவன் உங்களுக்கு வந்து தொழிலுக்கு அதிபதி. அவன் 11ல் வரான், ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தில் வரான். இதே 30 வருஷத்துக்கு முன்னாடி 11 சனி வந்திருப்பான். அப்போ என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒரு 10 வருஷமாக செஞ்சு வச்சிங்களோ அதுதான் அப்போ வந்திருக்கும். சும்மாவே சனியை தூக்கி எல்லாருக்கும் கொடுப்பானா? சனியே ஒரு உழைப்பு கிரகம், உழைப்பாளர்களுக்கு தான் கொடுப்பான், உழைக்கிறவனுக்கு தான் கொடுப்பான். அதுவும் சும்மா மூட்டை தூக்குற உழைப்பாளிக்கு என்ன கிடைக்கும்? அன்றைக்கி ஒரு 10 மூட்டை எக்ஸ்ட்ரா தூக்க சொல்லுவான், அவ்வளோதான். ஒரு மூட்டைக்கு 100 ரூபான்னா 10 மூட்டைக்கு 1000 ரூபாய் கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அறிவுசார் பொக்கிஷம் ஏதாவது உழைச்சி கையில் வச்சுருந்தீங்கன்னா அதுதானே உங்களுக்கு பெருசாக யோகத்தை கொடுக்கும். சார், நான் கடந்த 30 வருஷமாக பிரமாதமாக பிளான் பண்ணி ஆமாம் ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சிருக்கேன்னா அதனுடைய மதிப்பு என்ன? இந்த சாஃப்ட்வேர் மனித குலத்துக்கே பயன்பட போகுது சார் அப்படின்னா, அவர் ரிஷபராசி இருந்தான்னா இந்த 11ல் வரும்போது அதுக்கேற்ற யோகம் கிடைக்கும், அதுக்கேற்ற பணம் கிடைக்கும். இல்லை சார், நான் 9 to 5 job மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் இருந்தேன்னா இந்த 11ல் சனி வரும்போது என்ன, ஒரு 1.5 லட்ச ரூபா அதிகமான சம்பளத்துக்கு போகலாம், இல்லை 2 லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு அதிகமாக போகலாம். இந்தியாவுக்குள்ளே அவ்வளோ தானே கொடுப்பான், இந்தியாவுக்குள்ளே 10 லட்சமாக கொடுக்குறான் மாதத்துக்கு. இல்லை வெளிநாட்டுக்கு போகலாம், அங்கே ஒரு 10 லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்கலாம், அவங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். எம்ப்ளாயீஸுக்காக இருக்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் மேனுக்கு அவன் பண்ண பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு கடை வைக்கலாம், இன்னொரு பிரான்ச்சை திறக்கலாம். அப்படி உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எதுக்காக உழைச்சி வச்சுருக்கீங்க? மாதம் ஆயிரங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உழைச்சி வச்சுருந்தீங்கன்னா இந்த 11 சனி வரக்கூடிய 2025 to 2027 June வரலும் ஆமாம் அதே ஆயிரங்களுக்கு மேலே பல ஆயிரங்கள் சம்பாதிக்கிற மாதிரி மாதம் வரும். நீங்கள் மாதமே பல லட்சங்கள் சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸில் இருந்தீங்கன்னா இப்போவே நீங்கள் மாதம் 2 லட்சம் 3 லட்சம் ஸ்டேட்டஸில் இருந்தீங்கன்னா அடுத்த அந்த 2.5 வருஷம் இன்னும் ஒரு லட்சம் 2 லட்ச ரூபா அதிகமாக சம்பாதிக்கிற ஸ்டேட்டஸுக்கு கொண்டு போய் விட்டுருவோம் உங்களை. இல்லைங்க இப்போவே நாங்கள் மாதத்துக்கு கோடிக்கணக்கில் டர்ன் ஓவருங்க அப்படின்னாக்கா இன்னும் பல கோடிகள் டர்ன் ஓவர். அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
அதுக்காக திருமண பக்கமெல்லாம் உங்கள் ஆசைக்கு வந்து சனி கொடுக்காது. உழைப்புக்காரகன் உழைப்பு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். நீங்கள் என்ன உழைச்சி வச்சிருக்கீங்க, உங்கள் திறமை என்ன, உங்கள் தகுதி என்ன, உங்கள் கல்வி தகுதி என்ன, உங்கள் மூளை ஆற்றல் என்ன, உங்கள் புத்திசாலித்தனம் என்ன, அதுக்கு கடந்த 30 வருஷமாக நீங்கள் என்ன வேலை பார்த்து வச்சுருக்கீங்களோ அது இல்லை. 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி, 100 கோடி. சில பேர் மாதமே 100 கோடி சம்பாதிக்கிற அளவுக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான். சில பேர் மாதம் 10 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு வேலை பண்ணுவான். சில பேர் மாதம் 1 கோடி ரூபாய், இன்னும் சில பேர் தெருக்கோடியில் கூட நின்றுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு என்ன பண்ணும், இந்த 11 சனி வந்தால் 3 வேளை கஞ்சி குடிக்கும், பல இடங்களுக்கு போவான், பூசணிக்காய் சுற்றி போடுவான், போட்டாக்கா நிறைய பேர் 100 100 ரூபா கொடுப்பாங்க, அதை வாங்கி அப்படியே டாஸ்மாக்கில் கொடுத்துருவான், அவ்வளோதானே. அதனால் முதலில் உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து என்னிடம் காட்டுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு எந்த ஜோதிடம் மேல் நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் காட்டி, எப்பா எனக்கு 11 சனி வருதாமே, எனக்கு எப்படிப்பா என்ன மாதிரியான முன்னேற்றம் வரும், லட்சங்களில் முன்னேற்றம் வருமா, அடுத்த 2.5 வருஷத்தில் கோடிகளில் முன்னேற்றம் வருமானு கேட்டுக்குங்க. இல்லை ஆயிரங்களில் தான் வருமா? ஆயிரங்களில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, கஞ்சி குடிக்கிறதுக்கே சரியாக இருக்கும். லட்சங்களில் வந்தால் தான் ஏதாவது பண்ண முடியும். கோடிகளில் வந்தால் ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி. ரஜினி சொன்ன மாதிரி கபாலியில் மகிழ்ச்சி. புரிஞ்சுதா? இப்போ இப்படி தெள்ள தெளிவாக சொல்லிடணும் நம்ம எடுத்த உடனே ஓப்பனிங். இல்லைன்னு வச்சுக்கிங்க, அவங்க நீங்கள் என்னமோ 11 சனி வரும்னு சொன்னீங்க, ஒன்றுமே நடக்கலை, நம்ம கொடுத்து வச்ச மாதிரி கேட்பான் நம்மக்கிட்ட. கொடுத்து வச்ச கடனே திருப்பி வாங்குறதுக்குள்ளேயே டங்குவாறு கிழியுது. நம்ம கொடுத்த கடனை கேட்கறதுக்கே டங்குவாறு கிழியுது. ஒன்ஸ் போய் அவங்ககிட்ட பாக்கெட்டில் ஊழ்ந்ததுன்னா ஊழ்ந்தது தான், மீண்டும் அதை வாங்கிறதுக்குள்ளே நீ உலகத்தையே கரைச்சி குடிச்சவனாக இருக்கணும். அவங்ககிட்ட இருந்து வாங்கிறதுக்கு மீண்டும் உன்னால் அவனுக்கு ஏதாவது ஆதாயம் வருதுன்னா தான் கொடுப்பான், இல்லை அதுவும் கொடுக்க மாட்டான். ஆமாம், கோர்ட்டுக்கு போகணுவான். ஆமாம், கோர்ட்டுக்கு போய் என்றைக்கு வாங்குறது? சேலை வந்து கொண்டு போய் முள் மேலே போட்டால் முள் உடஞ்சாலும் சேலை கிழியும், சேலை கிழிஞ்சால் முள் உடஞ்சதுன்னு அர்த்தம். ரெண்டுமே இல்லாமல் பக்குவமாக எடுக்கணும் நைனி. அதுக்கு தான் பூர்வ புண்ணியம் வேணும், பாக்கியம் வேணும், லக்னம் வேணும், தனம் வேணும், லாபம் வேணும், சுகம் வேணும், தொழில் வேணும், சப்தம கேந்திரம் வேணும். இப்படி 6 கோள்கள், 8 கோள்கள், 8 ஸ்தானங்கள் உன் ஜாதகத்தில் வலுப்பெற்றிருக்க வேண்டும். 1, 5, 9, 4, 7, 10, 2, 11. அந்த பாவங்களும் நல்லா இருக்கணும், சுபத்துவமாக ஸ்தானங்களும் நல்லா இருக்கணும். தலை சுத்துதில்லை அப்படி தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. அதை தான் நான் சொல்கிறேன். ஜோசியத்தை நானாக கண்டுபிடிச்சேன், சித்தர்கள் கண்டுபிடிச்சான் சுவாமி. அதை நான் அனுபவத்தில் பார்த்தா சரியாக இருக்குது. அப்படி இருக்கிறவங்களாம் நல்லா தான் இருக்கிறான், கோடீஸ்வரனாக இருக்கான், மாதம் பல கோடிகள் சம்பாதிக்கிறவனாக இருக்கான். அதுக்கு ரெண்டாவதுல 4 கிரகம் வலுத்தவன் ஏதோ மாத லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அதில் 2 கிரகம் 2 ஸ்தானம் நல்லா இருந்தவன் ஏதோ ஆயிரக்கணக்கில் ஒரு 70,000 80,000 சம்பளத்தில் அப்படியே இருக்கிறான். அதை விட கம்மியாக ஒரு கிரகம் நல்லா இருக்கிறவன் மாதம் 20,000 30,000க்கு மேலே தாண்ட மாட்டேன்றான். தாண்டலை, பார்த்துட்டோம் 30 வருஷமாக. அப்புறம் என்னன்னு நீங்கள் இங்கே வந்து வெங்காயம் பிடுங்கு, ஆமாம் புடலங்காய பிடுங்க போகிறீங்க, ஒன்றும் பிடுங்க முடியாது. இது இருக்குதா அவன் ஜாத்திரன்னு கொண்டாந்து என்கிட்ட காட்டு, இல்லைன்னா நீ நம்புற ஜோசியர்கிட்ட கொண்டு போய் காட்டு, அது காட்டாமல் இதை பார்த்தீங்கன்னாக்க ஏமாற்றம் அடைவாய் என்று கூறி இப்போ பலனுக்கு வா. இந்த சனி பயிற்சி 29 மார்ச் 2025 முதல் 3 ஜூன் 2027 வரை உங்களுக்கு 3 நிலைகளில் வேலை செய்ய போகிறது. முதல்ல எடுத்த உடனே பெருங்கொண்ட கடனை வந்து குறைக்க சொல்லும். ஃபஸ்ட்டு ஏற்கனவே இருக்கிற பெருங்கொண்ட கடனை குறைக்க சொல்லும். குறைத்து கொஞ்சம் லாபத்தில் சேமிப்பை ஏற்படுத்திக்கோ அப்படின்ற அறிவை கொடுக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதன் பிறகு தொழில் வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வேலைகளை செய்ய வைக்கும். என்ன வளர்ச்சி? தொழில் வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வேலைகளை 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 செய்ய வைக்கும். அந்த தொழில் வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வேலைகளை செய்ய வைக்கும். அதன் பிறகு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு குடும்ப தனத்தை பெருக்க சொல்லும். மாதம் இப்போ 3 லட்சம் சம்பாதிச்சா 4 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். 4 லட்சம் சம்பாதிச்சா 5 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். அவ்வளோதான். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் குழந்தை பிறக்கணுன்ற தசாபுக்திகள் இப்போ நடந்துக்கிட்டு இருந்தால் அந்த ஸ்தானம் நல்லா இருந்தால் குழந்தை பிறக்கும். புது முயற்சிகள், புது பார்ட்னர்ஸு, புதுசாக ஒரு ஆள் வந்து கை கொடுத்து தூக்குனான்னா அடுத்த 30 வருஷத்துக்கு கை கொடுத்து தூக்குவான். அது யோக ஜாதகமாக பூர்வ புண்ணியம் வலுத்த ஜாதகமாக இருந்தால், இல்லைன்னா இல்லை. அப்படி அவ்வளவுதான். அந்ததா அந்துலேடி கதா ததா ததாகதா, புத்தர் சொன்னார் ததாகதா சுகதா, அந்த மாதிரி இதுதான் இந்த 2.25 வருடம் நடக்கப் போகிறது. பெருங்கொண்ட கடனை குறைப்பது, லாபம் ஈட்டுவது, பிறகு வந்து தொழில் வந்து புது முயற்சிகள், புது புது தொழில் முயற்சிகளில் ஈடுபடுவது, பிறகு அதன் மூலமாக வித்தையை வைத்துக்கொண்டு வீட்டுக்கு தேவையான பூர்வ புண்ணியம் சொத்து சேர்ப்பது, அறிவு சொத்தையும் சேர்ப்பது, பண சொத்தையும் சேர்ப்பது, வித்தை சொத்தையும் சேர்ப்பது, குழந்தை பாக்கியம் என்ற அதுங்களையும் போஷிப்பது, அதுங்களை நல்லாக போஷிப்பது, அதுங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறது. இதுதான் நடக்க போகுது, வேற ஒன்றும் இதுக்கு மீறி நடக்காது. இப்போ அடுத்த பலனுக்கு வாங்க. 10 நிலைகளை சொன்னேன்னு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிற நாள் உன் மனசு எப்படி இருக்குது? ஆமாம், மாயா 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 எல்லாம் மாயா, சாயா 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 எல்லாம் சாயா, பட்டும் படாமலே தொட்டும் தொடாமலே, தாமரை இலைத்த நீர் போல் நீ ஒட்டி ஒட்டாமலிரு. அப்படிதான் பாட்டு தான், ஷெக்கு தான், டான்ஸு சோக்கு தான், அந்த மாதிரி தான் சாமி. நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான இடத்துல, அதே சமயத்தில் பற்றற்ற நிலையில், அது ஒரு ஹோட்டலாக இருக்கலாம், கிளப்பாக இருக்கலாம், டான்ஸாராக இருக்கலாம், பாராக இருக்கலாம், டிஸ்கோத்தே கிளப்பாக இருக்கலாம், அங்கே எல்லா பெண்கள் நடனம் ஆடலாம். அப்படி ஒரு கேளிக்கை விடுதியில் இருக்கிறீங்க சுவாமி. கேளிக்கை விடுதை, பக்கத்தில் ஆறு ஓடுது, நதி ஓடுது, அப்படியே உட்காந்து ஆடுறா ஒரு குவார்டர். இல்லை நீங்கள் சாத்விக பக்ஷி அப்படின்னு சொன்னாக்கா போடா கங்கா ஜெல், நேர கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் ரிஷபராசியிலே அன்பர்களே, அப்படி பாட்டு தான் அப்படி பாடுவீங்க. பக்கத்தில் சும்மா கோபி ஸ்திரீகளோட சொர்க்கம் மதுவிலே சொக்கும் மதுவில் அழகிலே பெண் மது மாதுவோடு இருப்பீங்கன்னு சொல்ல வர. இந்த ஆரம்பிக்கிற 29 மார்ச் 2025 சனிக்கிழமை அன்று மது மாதுவோடு இருப்பதற்கு அதிகாரம் உண்டு உண்டு உண்டு. இப்படி முன்னாடி சொன்னால் வானமண்டல தகவல் வந்துருச்சு, நடந்துடும். அதே மாதிரி பணமும் வருது, 5ன்ற தொகை வருது சனிப்பெயர்ச்சி நன்னு. அது 5000மா, 500ஆ, 50,000மா, 5 லட்சமா தெரியாது. வருது வருதுன்னா வருது, கம்முன்னா கம்மு, கம்மு நாட்டி கோ கம்மு நாட்டி. அங்கிருந்து வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா 14 மே 2025 முதல் 1 ஜூன் 2026 அற்புதமான காலம். ஆனால் இடையில சில சோதனையும் உண்டு. இந்த காலத்தில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மேம்படும், பணவரவு கைக்கு நல்லா வரும், ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும் நடக்கும் நடக்கும். சுபகாரியங்கள், வீட்டுக்கு தேவையான பண்டை பாத்திரங்கள், வெச்ச நகையை அடமானத்திலிருந்து மீட்கும் காலம் காலம் காலம்.
பிறகு இந்த 14 மே 2025லேருந்து இந்த பண வரவு வந்துக்கிட்டே இருந்ததில்ல, அங்கே வந்து எங்கே தடை ஏற்படுது தெரியுமா? தடை ஏற்படும் இடம் எங்கே தெரியுமா? அந்த தடை ஏற்படும் இடத்தை சொல்கிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் 18 அக்டோபர் 2025. அதிலிருந்து கிட்டத்தட்ட 6 டிசம்பர் 2025, நவம்பர் டிசம்பர் ஒரு கிட்டத்தட்ட 18 நவம்பர் 18 டிசம்பர் அப்படின்னா 6 டிசம்பர்னா 18 நவம்பர் 18 டிசம்பர், அதில் 10 நாள், 1.5 மாதம், ஒரு 50 நாள்னு வச்சுக்கிங்க மொத்தத்தில். ஆமாம், அதில் ஒரு 12 நாள், இதில் ஒரு 6 நாள், 18 நாள்னா 20, தான் 50 நாள், 48 நாள் ஒரு மண்டலம். மிகச்சரியாக சொன்னால் 48 நாட்கள். இந்த 48 நாட்களும் ஒரு சோதனையான காலம். திடீர்னு இருந்த மாதிரி இருந்து ஒரு லாஸ் வருது, திடீர்னு இருந்த மாதிரி இருந்து ஏமாந்து போறீங்க, திடீர்னு இருந்த மாதிரி இருந்து வந்து அப்படியே கப்பல் கவிழ்ந்து போகுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் தெரியல. கம்முன்னு அப்படியே காதெல்லாம் சும்மா கொயின்னு, ஆமாம், அப்படியே அடி வாங்கின மாதிரி இருக்குது. காதெல்லாம் சும்மா அப்படியே கொயின்னு அப்படியே அடி வாங்கின மாதிரி இருக்குது. அப்படியே ஸ்தம்பிச்சு போகிறீங்க.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே ஸ்தம்பிச்சு ஸ்தம்பிச்சு போகிறீங்க. அப்படி ஒரு ஸ்தம்பனம் வருது. சும்மா இல்லை, சாதாரண ஸ்தம்பனம் இல்லை, பெருத்த ஸ்தம்பனம் வருது. அதனால் இந்த காலகட்டம் வந்து ரொம்பவும் ஒரு குரூஷியல் பீரியடு பொருளாதாரத்தில். சடனாக ஒரு சுனாமி வந்து அப்படி பறிச்சுன்னு போன மாதிரி இருக்கும். கையில் இருந்து 3 தொகை, 3 லட்சம், 30 லட்சம், 3 கோடி, 30 கோடி போயிடுச்சு. பிறகு மீண்டும் அந்த 6 டிசம்பர் 2025லேருந்து 1 ஜூன் 2025 ஒன்று நல்ல காலம், அற்புதமான காலம், தொல்லை இல்லாத காலம். பிறகு 11 நவம்பர் 2025, இந்த 11 நவம்பர் 2025லிருந்து உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் பலவிதமான சிக்கல் வரும், பணப்பற்றாக்குறை வரும், குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை வரும், வரும்னா வரும். அதனால எச்சரிக்கை தேவை, விடாது கருப்பு. பிறகு இந்த பணப்பற்றாக்குறை தீரும் காலம் எப்போ? 2025. அதாவது இந்த பணப்பற்றாக்குறை தீரும் காலம் எப்போ? 9 மார்ச் 2026 தான் பணப்பற்றாக்குறை தீருது. எப்போ பணப்பற்றாக்குறை ஆரம்பிச்சது? 11/11/2025 நன்று ஆரம்பிச்சது. அந்த 11/11/2025 நன்று அந்த பணப்பற்றாக்குறை ஆரம்பித்து அது முடிவுறும் காலம் 9 மார்ச் 2026 தீருது. ஆனால் இடையில பணப்பற்றாக்குறை கழுத்தை பிடிச்சது 5 டிசம்பர் 2025 முதல் 9 மார்ச் 2026 கழுத்தை பிடிச்சது சாமி. அப்படி கழுத்தை பிடிச்சது. தண்ணி குடிக்க கூட காசு இல்லாமல் இருந்தீங்க. ஏமாண்டா அவன் 11ஆம் இடத்து சனின்னு சொன்னான். ஏன்டா அவன் குரு வேற நல்லா இருக்குதுன்னா. நம்ம பேரு சொல்கிற ஜோதிடம் தான் பலிக்கும். காரணம் வாக்கு பலம். பிறகு அங்கிருந்து வாங்க, முழு நிவர்த்தி 9 மார்ச் 2026. ஆனால் சந்தோஷப்படாதீங்க, மீண்டும் குத்து குத்துன்னு குத்த போகிறான் வச்சு சொல்கிறேன். 15 ஜனவரி 2026 முதல் 23 பிப்ரவரி 2026 கொஞ்சம் எதிர்பாலினம் மனைவியால், காதலியால், லிவிங் டுகெதரால், லவ்வரால் ஒரு நன்மை உண்டு, சமூகத்தாலே நன்மை உண்டு. பிறகு 1 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027 மொத்தமும் போச்சு சாமி சுனாமியில். போ, சிக்கனமாக சதர்னீங்கடா, அப்படி அடிக்குது போ, அடிச்சு நொறுக்குது போ. படைமாண்ட நேரம் போ. 11 வருஷமாக சேர்த்த காசு போச்சு, 11 வருஷமாக சேர்த்த சொத்து போச்சு, 11 வருஷமாக இருந்த தொழில் போச்சு. தலை மேலே கை வச்சுன்னு உட்கார வேண்டியதான், உட்காருங்க. அத்துடன் 3 ஜூன் 2026, 3 ஜூன் 2027 இந்த 11ஆம் இடத்துல இருந்த சனி அப்படியே 7.5 சனியாக மாறுறாரு. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை செய்யுமா செய்யாதான்னா உங்கள் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் யோகம் இருக்குதா இல்லையான்னு பார்க்கறது கொண்டு வந்து காட்டுங்க. இல்லை நீங்கள் விரும்பின ஆளுகிட்ட கொண்டு போய் காட்டுங்க. இந்த ஜோசியராது, ஆமாம், பெரிய ஜோசியராக இருந்தாருன்னா ரொம்ப 7 அடி 8 அடி இருந்தாருன்னா அவர்கிட்ட காட்டுங்க என்று கூறி, இதுதான் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நன்மை தீமைகளை 11 நிலைகளில் சொன்னேன். மேலும் இந்த சனி பெயர்ச்சி நிறைவடையும் நாளில் உங்களுடைய மனம் எப்படி இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லணும். 3 ஜூன் 2027 9:36 AM செலவில் போய் நிற்குது சாமி. 6ன்ற தொகை 6000, 600, 6 லட்சம், 60 லட்சம் செலவில் நிற்குது. போ, செலவில் நிற்குது. ஆமாம், செலவுலையும் நீச்சத்துலேயும் நிற்குது, செலவுலையும் நீச்சத்துலேயும் நிற்குது. அப்படி நிற்குதே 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 செலவு.
கொடுத்த 11ஆம் இடத்துல கொடுத்தது பூரா பிடிங்கிடுவான் போல இருக்குதுன்னு பயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொண்டாந்து ஜாதகத்தை காமிச்சு பரிகாரம் பண்ணிக்கோங்கோ. இல்லை நாங்கள்லாம் கிரகங்களுக்கே டாக்கா கொடுக்குறவங்கன்னா கொடுத்துக்கோங்கோ. நன்றி, வணக்கம். இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் இதே போல் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை தான் காப்பாற்றும் இந்த ஏழரை சனியில் என்று கூறி, அதாவது 3 ஜூன் 2027க்கு பிறகு வரக்கூடிய ஏழரை சனியில் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.